Part -2.
உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. நான் நலமாக இருக்கின்றேன். நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நீங்கள் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மன தைரியத்தோடு இருக்க வேண்டும். தேவையற்ற ஆசைகள் வைத்துக் கொள்ளாதீர்கள். இன்றைக்கு என்ன தேவையோ அந்த தேவையோடு நாங்கள் வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதுன்றது இங்கே இனி சாத்தியம் இல்லாத ஒன்று. இலங்கை தீவு, இந்த தீவை வந்து மக்கள் உங்களுடைய தர்ம நீதி நியாயங்களால் மட்டும்தான் காப்பாற்ற முடியுமே தவிர, ஏட்டிக்கு போட்டி 75-80 வருஷமாக முன்னோர்கள் செய்த அரசியல் சூத்திரங்கள் சாஸ்திரங்கள் இதற்குள் இருந்து கொண்டு நாங்களும் அதே வேலைகளை செய்வோமாக இருந்தால் நாங்கள் அழிந்து போகிற ஒரு தீவு மக்களாகத்தான் மாறிவிடுவோம். அதனால் நாங்கள் எல்லோருமே யதார்த்தத்தை புரிஞ்சு கொண்டு வாழ வேண்டும். இப்போ இந்த அனர்த்தத்தின் பிறகும் அரசியல் என்ற ஒரு ஆசையோடு இருப்பவர்கள் அரசியலைத்தான் செய்ய அவர்கள் முனைகிறார்கள். இப்போ மக்களுக்கு போய் செய்கின்ற உதவிகளை எல்லாம் தங்களுடைய எதிர்கால அரசியலுக்கு அது ஒரு கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கே வடக்க பார்த்தால் அவர்கள் வந்து இந்த மாகாண சபை ஆட்சி முறைமையை பிடிச்சு தமிழ் மக்களை நாங்கள் அவர்களுடைய இறைமையை காப்பாற்றி வாழ வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ இதெல்லாம் சாத்தியமா? இந்த இலங்கை தீவில் இவர்களுடைய அரசியல் அபிலாசைகள் அதற்கான காலங்கள் எல்லாமே நாங்கள் கடந்து விட்டோம். அது எல்லோரும் தான் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றி நாங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டிய காலங்கள் எல்லாம் கடந்து இன்றைக்கு இயற்கையோடு போராடி இந்த தீவையும் காப்பாற்றி நாங்களும் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள் தான் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த தீவை காப்பாற்றுகின்ற அறிவு, தொழில்நுட்பம், எல்லா விஷயங்களும் எங்கள்கிட்ட இருக்கா என்று சொல்லி சொன்னால் இல்லை. இப்போ என்ன வந்தாலும் நாங்கள் ஒரு வெளிநாட்டு உதவிகளையும் வெளிநாட்டு ஆதரவையும் வெளிநாட்டு மக்களுடைய வரவுகளையும் தான் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்து கொண்டு இது தனியே எங்களுக்குரிய நாடு என்று சொல்லி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. யார் யாரெல்லாம் இந்த நாட்டுக்கு ஓடி வந்து உதவுகின்றார்களோ அதே நேரத்தில் இங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்ற மக்கள் இங்கே ஒரு பிரச்சனை ஒன்று ஓடி வந்து உதவுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் சொந்தமான இந்த பூமி. இந்த பூமியில இருந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய பேராசையின் நிமித்தம் பேசுகின்ற வைக்கின்ற கருத்துக்கள், இந்த வாதங்கள் எல்லாமே அடிபட்டு போக போகின்றது. முதல் கட்டமாக நாங்கள் இந்த தீவை காப்பாற்ற வேண்டும். இதை யார் காப்பாற்றுறது? அரசியல்வாதிகளால் காப்பாற்ற முடியுமா? யாரால் முடியும் என்றதான் இங்கே கேள்வி.
இவ்வளவு நாளும் சிங்கள மக்களுக்கு பிரச்சனை இருக்கையில் அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்தவர்கள். தமிழ் மக்கள் தான் பிரச்சனைக்குரியவர்களாக இந்த நாடு முழுக்க உலகம் முழுக்க போய் சேர்ந்தவர்கள். இனி வரும் காலங்கள் சிங்கள மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் சேர்ந்த ஒரு பிரச்சனையாகத்தான் இந்த இயற்கை அனர்த்தங்கள், இயற்கையால் ஏற்பட போகின்ற பிரச்சனைகளால் நாங்கள் தத்தளிக்கப் போகின்றோம். அப்போ எங்களுக்குள்ளே இருக்கின்ற இந்த கர்வம், ஆணவம், திமிர், பேராசை, அகங்காரம், நான் என்ற அகங்காரம், இந்த மண் மீது பற்று, பெண் மீது பற்று, ஒரு வீடுன்றது ஒரு அத்தியாவசிய தேவை. அதை வந்து ஆடம்பரமாக்கி வச்சுக்கொண்டு இன்றைக்கு மக்கள் என்ன பேசுகிறார்கள் என்றே தெரியவில்லை. இந்த தீவில வந்து ஆடம்பர மாளிகைகள் எல்லாம் சாத்தியமற்றது உண்டு. அதே நேரத்தில் மனிதர்களுக்கு, இங்கே இருக்கிற சனங்களுக்கு அதிகமான சனத்தை விட அதிகமான வாகனங்கள் இதெல்லாம் இந்த தீவை காப்பாற்ற போகிறது இல்லை. இப்போ நிலப்பிரதேசங்களில் மக்கள் பல்கி பெருகி அந்த பிரதேசங்களில் வாழ்கிற மாதிரியெல்லாம் இந்த தீவில வந்து அவர்கள் வாழ்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் வாழ்ந்துவிட முடியாது. இதற்கு ஒரு தர்ம நீதி நியாயம் வேண்டும். அப்படி நடக்காவிட்டால் தீவன்றது காப்பாற்றப்பட முடியாத ஒன்று. இன்றைக்கு எடி குடி ஆண் பெண்ணே வந்து மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக மக்களை கடுப்பேற்றுற வேலைகளை இந்த அரசியல் தளத்தில் வந்து நின்று கொண்டே ஒரு மரியாதை இல்லாமல், அது கணவன் மனைவி என்று சொன்னால் உங்களோட வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேணும், அல்ல காதலன் காதலி என்று சொன்னால் கொஞ்சம் அதை வீட்டுக்குள்ளே வச்சு கொஞ்சம் வேணும். அதே எல்லாத்தையும் வந்து நாங்கள் வெளியில காட்டி அதையெல்லாம் ஒரு வேடிக்கையாக, இவ்வளவு நாளும் ஏதோ யாருமே காதலிக்கல, யாருமே கல்யாணம் கட்டல, நாங்கள் தான் புதுசாக காதலிக்கின்றோம், நாங்கள் தான் கல்யாணம் கட்டுகின்றோம் என்ற தரத்தில் தான் இந்த அரசியல்வாதிகளை கூட மக்கள் தெரிவு செய்து வச்சிருக்கிறார்கள். அப்போ இப்படியான அசுத்தம் பிடித்த மனிதர்களால் இந்த தீவை காப்பாற்ற முடியாது. இந்த தீவை காப்பாற்றுறதுக்கு புனிதர்கள் வேணும், ஆன்மீக அறிவு வேண்டும், ஞானம் பெற்றவர்கள் வேண்டும். மதவாதிகளினால் இந்த தீவுக்கு அழிவே ஏற்படும். இதை முதல் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ற மதம் பெருசு, உன்ற மதம் பெருசு, என்ற இனம் பெருசு, உங்களோட மதம் இனம் சிறுசு என்று சொல்லி இதெல்லாம் இனிமேல் இந்த தீவை காப்பாற்ற போறது இல்லை. அப்போ நாங்கள் தர்ம நீதி நியாயத்தோடு இங்கே வாழாமல் விடுவோமாக இருந்தால் இந்த தீவை விட்டே மக்கள் வெளியேற வேண்டிய சூழல்கள் தான் வரும். இப்போதைக்கு தெற்கிலிருந்து வடக்க நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கலாம். அப்போ காலம் வருஷங்கள் செல்ல செல்ல இதெல்லாம் சாத்தியமாகுமான்றது பெரிய ஒரு கேள்விக்குறியா போய் இந்த தீவில மக்கள் வாழ இயலாது, மக்களை காப்பாற்ற வேணும் என்று சொல்லி இன்றைக்கு மண் சரிவு ஏற்பட்ட இடத்துல இருந்து மக்கள் அங்கே வாழ இயலாதுன்னு வெளியேற்றின மாதிரி நாளைக்கு இந்த தீவில இருந்து வாழ இயலாதுன்னு சொல்லி வெளியேற வேண்டிய சூழல்களை எல்லாம் நாங்கள் தான் உருவாக்க போறோம். அப்போ அந்த உருவாக்குற இடத்துல இருப்பவர்கள் தான் அனுமானுச சக்திகள். அவர்களுடைய எண்ணம் வந்து அழிவு, நல்ல சிந்தனைகள் இல்லை, எதிர்மறையான நோக்கம் கொண்டவர்கள். அவர்கள் வந்து எப்பவும் நேராக சிந்திப்பதில்லை. மற்றவர்களை எப்படி கடுப்பேற்றலாம், எப்படி கோவப்படுத்தலாம், அப்படி செய்து தாங்கள் அவர்களின் துன்பத்தில் எப்படி குளிர் காயலாம் என்று சொல்லி அலைபவர்கள் தான் எங்களுக்கு இன்றைக்கு தலைவர்களாகவும் வழிகாட்டிகளாகவும் தங்களை நிலைநிறுத்துகிற இடத்துல இருக்கிறார்கள். பவரோடு இருக்கிறார்கள். அது மக்கள் கொடுத்த பவர். அப்போ மக்கள் என்றவர்கள் வந்து சரியான மனிதர்களை, சரியான தலைவர்களை, சரியான வழிகாட்டிகளை தெரிவு செய்யாதால அவர்களும் தவறான பாதையில தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ இங்கே யாரிடமும் தர்மம் என்ற ஒன்று இல்லை. அப்போ இந்த தர்மத்தின்படி நீங்கள் இந்த தீவில வாழ வேணும். அதுதான் இந்த அனுமானுச சக்தி கொண்ட மனிதர்களை அழிக்கும், அவர்களுடைய எண்ணங்களை அழிக்கும், அவர்களுடைய சிந்தனைகளை அழிக்கும் என்றதனை கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை வணக்கம்.